கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ராத்திரி வேளையில் தேவனுடைய வார்த்தைகளுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து ஓரோ நாளும் வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நாங்கள் உம்முடைய பிரசன்னத்துக்கு நேராய் கடந்து வருகிறேன். ஆண்டவரே, நீர் உயிருள்ளவர், உன்னதர், வாக்கு மாறாத தேவன். இந்த நாளுகளில் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஆண்டவரே உம்மை துதிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளில் கவனமாயிருக்க நீர் எங்களுக்கு கிருபா செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும், தெய்வீக கிருபையுள்ள மக்களாயிருக்க கிருபா செய்யும். ஆண்டவரே, இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்களுடைய குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்தால் நிரப்பும். ஆண்டவரே, இந்த மக்கள் சமாதானத்தோடு, வெற்றியோடு, விடுதலோடு அந்த தேசங்களில் ஆயிருக்க நீர் கிருபா செய்யும். இன்னைக்கு ஆண்டவரே வாஞ்சையோடு வந்திருக்கும் போது உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி ஆசீர்வதி. வசனங்கள் கேட்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு புரிந்து அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு கிருபா செய்யும். உம்முடைய வல்லமையின் பிரசன்னத்தால் நிரப்பும். இனி வரவேண்ட மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அந்த மக்களுக்கு நல்ல வழிகளை திறந்து கொடுத்து ஆசீர்வதியும். அநேகர் தடைப்பட்டு வர முடியாது இருக்குது இந்த நாளுகளில். ஆண்டவரே, இந்த மக்களுக்கும் வழிகளை திறந்து கொடுத்து ஆசீர்வதியும். வருகிற நாளுகளில் இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ள கிருபா செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு விசேஷமாக வந்திருக்கிற எல்லா மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்வார். நாம் நேற்று தினத்தில் மார்க்கு 5ஆம் அதிகாரத்திலிருந்து வசனங்கள் தியானித்து வருகிறார். இந்த மார்க்கு 5ஆம் அதிகாரம் അതിന്റെ 34-ാമത്തെ വസനം നാം இன்னைக்கு தியானிக்கிறதுக்காக எடுக்கிறார். மார்க்கு 5ஆம் அதிகாரம் അതിന്റെ 34-ാമത് வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீர் சமாதானத்தோടെ போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இயேசு அந்த ஸ்திரீயோடு சொல்லுகிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ உன்னுடைய விசுவாசத்தால் உனக்கு ஒரு ரட்சிப்பு வந்திருக்கிறார், உனக்கு ஒரு விடுதல் உண்டாயிருக்கிறார், உன்னுடைய சரீரத்தில் இருந்த வியாதிகள் குணமாயிருக்கிறார், நீர் சமாதானத்தோட போகா. அப்போ இங்கு இந்த வசனம் நாம் பார்க்கும்போது நம்ம சரீரத்திலே வியாதிகள் குணமாகுததில் மட்டுமல்ல, நமக்கு ஒரு விடுதல் மட்டும் உண்டாயால் மட்டும் போராது, நமக்கு ஒரு சமாதானம் உண்டாகும். நம் குடும்பத்தில், கணவன் மனைவியில், நம்முடைய தகப்பன் தாயில், சகோதரங்களில் ஒரு நல்ல ஒரு சமாதானம் நமக்கு உண்டாகணும். அது கர்த்தராய் இயேசுவிலூടെ நமக்கு கிடைக்கிறார். அப்ப இயேசு சொல்லுகிறார், நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி இனிமேல் உனக்கு வேதனை இல்லை. நேற்று வரைக்கும் நீ வேதனையோடு இருந்திருக்கலாம், வியாதியோடு இருந்திருக்கலாம், இன்னையிலிருந்து உனக்கு அந்த வேதனை இல்லை. கர்த்தர் பிள்ளைகளை, அநேகர் இந்த நாளுகளில் அது இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது வேதனையோட, கண்ணுநீரோட, பயத்தோட, கவலையோட அநேகராயிருக்கிறார். இனி எப்படி என்னோட வாழ்க்கை முன்னாடி கடந்து செல்லும், நாங்கள் எப்படி இந்த வாழ்க்கையில் முன்னாடி கடந்து செல்லும் என்றெல்லாம் யோசித்து அநேகர் இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இயேசுவினிடம் வந்த அந்த ஸ்திரீ விசுவாசத்தோடு வந்திருக்கிறார். இந்த நாளுகளில் ஞானும் நீங்கள் விசுவாசத்தோட கடந்து வரட்டும். இயேசுவுக்கு பக்கத்தில் வரும்போதே நாம் விசுவாசத்தோட கடந்து வரட்டும். அந்த விசுவாசத்தோடு நாம் கடந்து வரும்போது உன்னுடைய வேதனைகள் நீங்கும், உன்னுடைய வேதனைகள் மாற்றப்படும், உன்னுடைய குடும்பத்துக்கு உனக்கு ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும். உன்னுடைய வேதனை நீங்கி, அந்த வலிகள் நீங்கி, மனக்கவலைகள் மாற்றப்பட்டு உனக்கு சுகமாயிருக்க தேவன் கிருபை செய்வார். நேற்று தினத்தில் நான் வாசிச்சிருக்கிறார், ஆலயத்திலே தலைவனுடைய மகள், அந்த சிறு பெண்ணு, 12 வயசுள்ள ஒரு பெண்ணு, அது இறந்து போகிறார். அந்த பொண்ணு இறந்து போகும்போது அது இயேசு கடந்து சென்று அந்த பொண்ணை அவங்களுடைய கைகளின் மேல் தொடும் போது, சிறு பொண்ணை நீ எழும்பு என்று சொல்லும் போது அந்த பொண்ணு எழும்பி நிற்கிறார். அப்போ அது எழும்பி அதை நடக்கிறார். மரித்து போன அந்த பொண்ணுக்கு இயேசு உயிரை கொடுக்கிறது நாம் இந்த வசனத்தில் வாசிச்சு கேட்டிருக்கிறார். அப்போ இந்த இயேசு படகில் ஏறி அக்கறைக்கு போகும்போது அந்த கடல் ஓரத்தில் வந்து அங்கு உட்காரும் போது அது இயேசுவுக்கு பக்கத்தில் அநேகர் வந்து கூடினார். இந்த நாளுகள் வாஞ்சையோடு அநேகர் வந்து கூடி, எதுக்காக வந்து கூடியிருக்கும்? அந்த இடத்தில் இயேசு அநேகம் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லும், தேவனுடைய வசனங்களை சொல்லும், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லும். இது கேட்கிறதுக்காக அநேகர் இயேசுவுக்கு பக்கத்தில் வருகிறார். இப்போதான் இந்த ஆலயத்துடைய தலைவன் வருகிறார். ஆண்டவரே, என்னோட பிள்ளை ரொம்ப பலவீனதையோடு இருக்கிறார், இறந்து போகிற மாதிரி இருக்கிறார், நீ வந்து அவளை தொடு, நீ வந்து அவளை தொடு, அவளை தொட்டந்தால், நீ தொட்டால் அவள் குணமாகும் என்று சொல்லப்படுகிறார். அதே நேரத்தில் இயேசு அங்கிருந்து புறப்படும் போதுதான் இன்னைக்கு நாம் வாசிச்சு கேட்ட வசனத்திலே பெரிய அற்புதம். அங்கே ஒரு ஸ்திரீ அநேக வருஷங்களாக வியாதியோடு இருக்கிறார். அந்த ஸ்திரீ 12 வருஷமாக வியாதியோடு இருக்கிறார். இப்போ இங்கே இயேசு நடந்து போகிறது, இயேசு அந்த வழியே போகிறதே இந்த ஸ்திரீ பார்க்கிறார். இந்த ஸ்திரீ பார்த்து, எனக்கு ஒரு விடுதல் வேணும். அந்த ஸ்திரீ விசுவாசத்தோட வருகிறார். இயேசுவினிடம் கடந்து சென்றால் என்னுடைய வியாதி விடுதல் பெற்றுக்கொள்ள முடியும், எனக்கு ஒரு விடுதலை கர்த்தர் கட்டளையிடுவார், அவருடைய வஸ்திரத்திலாவது தொடலாம் என்று சொல்லி ஒரு விசுவாசத்தோட அவள் ஜனத்துக்கு நடுவில் ஏறுகிறார். அப்போ இயேசு நடந்து போகும்போது, இயேசு போகும்போதே அவருக்கு சுற்றிலும் அநேக மக்கள் இருக்கிறார். எல்லாரும் அப்படியே தள்ளி நெருக்கி நெருக்கி அப்படியே கடந்து செல்லுகிறார். அப்போ இந்த மாதிரி அநேகம் திரளான ஜனம் அவரோடு கூட பயணிக்கிறார். ஏனென்றால் இயேசு அந்த ஆலயத்துடைய தலைவனுடைய வீட்டுக்கு போகிறார். ஏன்? அந்த 12 வருஷ வயசுள்ள பொண்ணு அது அங்கே வியாதியோடு இருக்கிறார். அதோட குணமாக்குறதை பார்க்கிறதுக்கும் அற்புதங்களை பார்க்கிறதுக்கும் வசனங்கள் கேட்கிறதுக்கு இயேசுவோடு கூட அநேகர் கடந்து செல்கிறார். இந்த போகிற மக்களுக்கு நடுவிலே இந்த 12 வருஷமாக வியாதியோடு இருக்கிற ஸ்திரீயும் அதோடு கூட இயேசுவை தொடணும் என்று சொல்லி பயணிக்கிறார். இயேசுடைய வஸ்திரத்தை தொடணும், இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டு எனக்கு ஒரு விடுதல் உண்டாகணும் என்று சொல்லி அவள் கடந்து செல்லுகிறார். நான் வாசிக்கலாம். மார்க்கு 5ஆம் அதிகாரம் അതിന്റെ 25-ാമത്തെ വസനം വാസിക്കും போது, அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகவும் குணமடையாமல் வருத்தப்பட்டு போயார். இங்கு அந்த ஸ்திரீ வருத்தத்தோடு இருக்கிறார். ஏனென்றால் 12 வருஷமாக அவருக்கு இருந்த எல்லா அதே செல்வங்கள் பணங்கள் எல்லாம் செலவழித்தும் அந்த வியாதி குணமாகுறது இல்லை. அந்த நாடுகளில் இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ என்று சொல்லியால் அது யாரும் அதை பக்கத்திலே சேர்க்க மாட்டேன், அவங்களை தள்ளிவிடும், தூரமாய் வைக்கும், அசுத்தம் என்று சொல்லும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த ஜனங்களோட மத்தியிலே இந்த லேடி அப்படியே வருகிறார், இந்த ஸ்திரீ கடந்து வருகிறார். அன்னைக்கு இந்த ஜனத்துக்கு நடுவில் வர முடியாது. அன்னைக்கு இருக்கிற மக்கள் அப்படியே இந்த ஜனத்துக்கு பக்கத்தில் வர அனுமதி கொடுக்கிறது இல்லை. அப்போ இப்படி அசுத்தமா இருக்குது அந்த ஸ்திரீ விசுவாசத்தோடு வருகிறார். இயேசுடைய பக்கத்தில் வந்து அவருடைய வஸ்திரத்தில் தொடும்போது எனக்கு ஒரு விடுதல் உண்டாகும் என்று சொல்லி விசுவாசத்தோடு கடந்து வருகிறார். தேவ பிள்ளைகளே, எனக்கும் உங்களுக்கும் ஒரு விசுவாசம் தேவையாயிருக்கிறார். நேற்று தினத்தில் நாம் கேட்டிருக்கிறார், மரித்து போன அந்த மகனை பார்த்து, நீ பயப்படாதே, விசுவாசமாயிரு, உன்னுடைய மகள் மரித்து போனது இல்லை, அவ தூங்கிட்டு இருக்கிறார் என்று இயேசு சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசம் என்றால் என்ன? நம்முடைய மனித புத்தியால் யோசிக்க முடியாத அளவில் ஒரு பெரிய அற்புதத்தை இயேசு அங்கே செய்கிறார். விசுவாசம் என்றால் என்ன? மனிதனால் முடியாதது அது தேவனால் ஆகும் என்றுள்ள ஒரு நம்பிக்கை. அப்போ இங்கே இந்த ஸ்திரீ 12 வருஷமாய் அவளுடைய நிலங்கள் விற்று அவளுக்கு இருந்த எல்லா செல்வங்கள் செலவழித்து முடித்திட்டும் அவள் குணமடையது இல்லை. உலக பிரகாரம் எல்லா இடத்திலும் கடந்து சென்றார். அநேக வைத்தியர்களால் அது அவள் அதை கடந்து சென்ற இந்த வியாதி குணமாக்குவதற்காக கடந்து சென்றிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அப்போ அவ்வளோ வியாதி இருந்தும் இந்த ஸ்திரீ எல்லா ஹாஸ்பிட்டல்கள் வைத்தியர்களுடைய இடத்தில் செலவழித்து பணம் செலவழித்து பணம் செலவழித்து இந்த வியாதி குணமாகாது இருக்கும் போது அவள் நம்பிக்கை வைக்கிறார், இயேசுவுக்கு பக்கத்தில் கடந்து செல்ல. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் வியாதியோட பலவீனதையோட இருக்கலாம், கண்ணு நீரான சூழ்நிலையோட இருக்கலாம், சாத்தானுடைய கிரியைகளால் இருக்கலாம். இயேசுவினிடம் வரும்போது அவர் உன்னை விடுவிப்பார், உனக்கு ஒரு விடுதலை அனுப்புவார், உன்னை கர்த்தர் குணமாக்குவார். ஹல்லேலூயா. நமக்கு தேவை என்ன? விசுவாசம் தேவை. விசுவாசம். இயேசு என்னை குணமாக்குவார்.
இயேசு என்னை குணமாக்குவார், அவர் என்னை விடுவிப்பார், என் வேதனைகளை மாற்றுவார், என்னுடைய வியாதிகளை மாற்றுவார், என்னுடைய கவலைகளை மாற்றுவார் என்று ஒரு விசுவாசம் நமக்கு தேவை. இங்கே இந்த ஸ்திரீ ஜனத்துக்கு நடுவிலே கடந்து சென்று இயேசுவை தொடுவதற்காக கடந்து செல்லுகிறார். அப்போ இங்கே இயேசுவை குறித்து அந்த ஸ்திரீ கேள்விப்பட்டிருக்கிறார். அவன் குணமாக்குத தேவன் என்று புரிந்திருக்கிறார். இயேசு குணமாக்குதவர் என்று தெரிகிறார். அதனாலே இனி உலகத்திலே யாருடைய பக்கத்தில் போக வேண்டாம், நான் இயேசுவுக்கிட்டே கடந்து செல்லலாம் என்று சொல்லி அதே அவருடைய வஸ்திரத்திலாவதும் தொட்டால் சொஸ்தமாகுவேன் என்று சொல்லி அந்த ஸ்திரீ கடந்து செல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, 28வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது ஜனக்கூட்டத்துக்குள்ள அவருக்கு பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டார். ஜனங்கள் திரளான ஜனம் கடந்து செல்லும் போது அந்த ஜன கூட்டத்திலே கடந்து சென்று அவருடைய வஸ்திரத்தில் தொடுகிறார். அப்போ 29வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அப்போ உடனே இயேசுடைய வஸ்திரத்தில் தொடும் போதே உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்தது அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இயேசுவை தொடும் போதே அந்த ஸ்திரீ குணமடைகிறார். அவளுடைய உதரத்தில் உள்ள ஊறல் அது நின்று போகிறார். அந்த வியாதி நின்று போகிறார். இயேசுவே விசுவாசத்தோடு போய் அவருடைய வஸ்திரத்தில் தொட்ட போது ஒரு விடுதல் அங்கே உண்டாகிறார். அவளுடைய வேதனை அன்னையிலிருந்து அவளுடைய வேதனை நீங்கி அவள் ஆரோக்கியம் அடைந்திருக்கிறார். அன்னையிலிருந்து அவளுடைய சரீரம் சொஸ்தமுள்ளதாய் மாற்றப்பட்டிருக்கிறார். என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நீங்க யாரு வேணாலும் ஆகட்டும், உங்களுக்கு ஒரு வியாதி இருக்கும் போது, அநேகரால் தள்ளப்பட்டிருக்கும் போது, இனி என்ன வழி என்று தெரியாமல் இருக்கும் போது, இயேசு ஒருவர் நமக்காக இருக்கிறார். அவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். விசுவாசத்தோட நாம் அவருடைய பக்கத்திலேக்கு கடந்து செல்லட்டும். இயேசு என்னை தொடுவார், அவர் எனக்கு விடுதலை அனுப்புவார், என் சரீரங்களை குணமாக்குவார், எனக்கு ஒரு விடுதலை அனுப்புவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு நாம் கடந்து செல்லட்டும். உன் சரீரம் ஆரோக்கியமுள்ளதாய் மாற்றப்படும். உன்னுடைய சரீரம் ஆரோக்கியமுள்ளதாய் மாற்றப்படும். வியாதி நீங்கிவிடும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே இந்த ஸ்திரீ வியாதியோடு இருக்கிறார்.
பலவீனதையோடு இருக்கிறார். அவளுடைய விசுவாசம் என்ன? இயேசுவை தொட்டால் போதும், இயேசுவுடைய வஸ்திரத்தில் தொட்டால் போதும், ஞான் குணமாகும். இன்னைக்கு எனக்கு உங்களுக்கும் ஒரு நல்ல விசுவாசம் உண்டாகட்டும். நாம் விசுவசிக்கட்டும், ஆண்டவர் என்னை குணமாக்குவார், என் வேதனைகளை அவர் மாற்றுவார், என்னை நன்றாய் அறிந்த தேவன் அவர் நம்முடைய எல்லா கவலைகளை மாற்றுவார், என் சரீரத்தை ஆரோக்கியமுள்ளதாய் மாற்றுவார் என்று நாம் நம்பிக்கை வைக்கட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆரோக்கியம் அடைந்திருக்கிறார் அந்த ஸ்திரீ. இயேசுவுடைய அந்த வஸ்திரத்தில் தொடும்போதே அவள் ஆரோக்கியம் அடைந்திருக்கிறார். அவளுடைய சரீரம் சொஸ்தம் அடைந்திருக்கிறார். அவள் அதை உணர்ந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அவளுடைய வியாதி, அந்த அவளுடைய உதரத்தின் ஊறல் உடனடி நின்று போயிற்று என்று நாம் வசனத்தில் கேட்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இயேசுவை தொடும்போது, இயேசு நம்மை தொடும்போது வல்லமை நம்மேல் ஊற்றப்படுகிறார். அந்த வல்லமையால் நாம் குணமாகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இங்கே 30வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டது. அப்போ சும்மா போய் வஸ்திரத்தில் தொடும்போது இயேசுவுக்கு தெரிஞ்சிருக்கிறார், அந்த வஸ்திரத்தில் தொட்டப்போ என்னோட உள்ளே இருந்து வல்லமை யாருக்கோ மேலே போயிடுச்சு என்று அவருக்கு தெரிந்திருக்கிறார். அப்போ சீஷர்கள் சொல்லுகிறார், ஆண்டவரே, உன்னை தொட்டது யாரு, தொட்டது யாருன்னு எதுக்கு கேட்கிறார்? இயேசு என்னை யார் தொட்டிருக்கிறார் என்று கேள்வி எழுப்பும் போது, என்னை தொட்டது யார் என்று அங்கே சீஷர்கள் எதுக்கு நீ கேட்கிறார் என்று கேட்கிறார். என்னன்னா, திரளான மக்கள் அவரை நெருக்கி கொண்டு போகிறார். திரளான மக்கள் அவருக்கு பக்கத்தில் வந்து சரீரத்தில் தொடுகிறார், போகிறார், வருகிறார். அப்படி இருக்கும் போதும் இவர் ஒரு கேள்வியை இயேசு எழுப்புகிறார், யார் என்னை தொட்டிருக்கிறார்? கர்த்தர் பிள்ளைகளை நாம் யோசிச்சு பார்க்கட்டும். அநேக மக்கள் இருக்கிறார், எல்லாரும் வந்து இடிக்கிறார், அப்படியே நெருக்குகிறார், அப்படியே போகிறார். முன்னாடி போவதற்காக ஓரோ மக்கள் நெருக்கி அப்படியே போய்கொண்டிருக்கும் போது இந்த நேரத்தில் யார் என்னை தொட்டதுன்னு இயேசு கேட்கறதுக்கு காரணம் என்ன? இயேசுவிலிருந்து வல்லமை ஒரு ஆளுடைய மேல் கடந்து சென்றிருக்கிறார். அப்போ இயேசுவிலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது. அப்போதான் அவர் கேட்கிறார், என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது, யார் என்னை தொட்டது என்று ஒரு கேள்வியை அங்கு வைக்கிறார். அப்ப சீஷர்கள் எல்லாம் திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறதே, நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்று சொல்லி ஒரு கேள்வியை அங்கு வைக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஸ்திரீ தொட்டதே இயேசுவுக்கு தெரியும். இயேசுடைய வஸ்திரத்தில் விசுவாசத்தோட வந்து தொட்டதும் அந்த வல்லமை புறப்பட்டதும் எல்லாம் இயேசுவுக்கு தெரியும். இந்த நேரத்தில் அந்த ஸ்திரீ யார் என்று வெளிப்படுத்துவதற்காக அவர் இந்த கேள்வியை கேட்கிறார். 33ஆமத்த வசனத்தில், இதை செய்தவளை காணும்படிக்கு, யார் தொட்டிருக்குதோ அவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார் என்று சொல்லி இங்கு வசனத்தில் நாம் பார்க்கிறது. அப்போ சும்மா போய் தொட்டதல்ல, விசுவாசத்தோட போய் அந்த வஸ்திரத்தில் தொட்டிருக்கிறார். அப்போ நமக்கு என்ன தேவை என்றால் விசுவாசம் தேவை. கர்த்தர் என்னோடு கூட இருப்பார், கர்த்தர் என் வேதனைகளை மாற்றுவார், இயேசு என்னுடைய வியாதிகளை குணமாக்குவார், இயேசு என்னுடைய சரீரத்திலே வியாதிகளை நீக்கி என்னுடைய சரீரத்தை ஆரோக்கியமுள்ள சரீரமாய் மாற்றுவார் என்று ஒரு நம்பிக்கை அந்த ஸ்திரீக்கு இருந்திருக்கிறார். இந்த நம்பிக்கை இன்னைக்கு எனக்கு உங்களுக்கும் தேவையாயிருக்கிறது. அப்போ ஞானும் நீங்களும் அந்த நம்பிக்கையோட கர்த்தருடைய பக்கத்தில் கடந்து வரட்டும். அவர் நம்முடைய வேதனைகளை மாற்றுவார், அவர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அப்ப இயேசு கேட்ட கேள்வி, யார் என்னை தொட்டது என்று கேட்கும் போது இயேசு விரும்பினது என்ன என்றால், இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார் என்று நமக்கு வசனத்தில் பார்க்க முடியும். அப்போ நம்ம எல்லாம் சொல்லும், சும்மாதானே ஒரு லேடி, ஒரு ஸ்திரீ போய் அவரை தொட்டிருக்கிறார், வஸ்திரத்தில் தொட்டிருக்கிறார், அதுக்கு என்ன ஒரு விடுதல் பெற்று கொண்டிருக்கிறார், எதுக்கு இந்த கேள்வி எழுப்பணும் நம்மவும் கேட்கலாம். சீஷர்களும் அப்படிதான் கேட்டிருக்கிறார். பட் இயேசுவுக்கு தெரியும், என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டது. அப்போ ஒரு பாஸ்டர் ஜெபிக்கும் போது, ஒரு ஊழியக்காரர் உங்களுக்காக ஜெபிக்கும் போது உங்கள் மேல் வல்லமை புறப்படுகிறது. இயேசுவிலிருந்து வல்லமை உங்கள் மேல் புறப்படுகிறது. கர்த்தரிலிருந்து உங்களுக்கு வல்லமை புறப்படுகிறது. நீங்க அப்படிதான் குணமடைகிறார். இல்ல மனுஷராயிருக்கிற பாஸ்டர்மார் மேலேயோ இல்ல ஊழியக்காரர்கள் மேலேயோ எதுவும் எந்த சக்தியும் இல்லை, பலன் இல்லை. எல்லாம் மனுஷராய் இருக்கும் போது எப்படி அந்த விடுதல் நடக்கிறார்? தேவனுடைய வல்லமை அந்த வியாதிஸ்தன் மேல் ஊற்றப்படுகிறார், அவங்கள் குணமடையப்படுகிறார். அப்ப இந்த ஸ்திரீ பயந்து நடுங்கி உண்மையே அவருக்கு சொன்னார். அப்போ இந்த ஸ்திரீ நடுங்குகிறார், பயப்படுகிறார். ஓ, இயேசுவுக்கு தெரிஞ்சு போச்சு, ஞான இந்த வஸ்திரத்தை தொட்டிருக்கிறார், குணம் அடைஞ்சிருக்கிறார் என்றது தெரிஞ்சு போச்சு என்று சொல்லி அப்போ அங்க பயப்படுகிறார், நடுங்குகிறார். ஏன் இந்த ஸ்திரீ நடுங்கணும்? அன்னைக்கு யகூதா மக்கள் இந்த மாதிரி ஒரு வியாதி இருந்தா அது அந்த மக்கள் பக்கத்திலே வரக்கூடாது, வீட்டுக்குள்ள வரக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது. அன்னைக்கு இருக்கிற ஆசாரியர்கள் அவங்களை தொடக்கூடாது. இப்படி எல்லாம் ஒரு பயங்கரமான சட்டங்கள் அன்னைக்கு இருந்திருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட மக்கள் தூரமாய் தள்ளப்படும். இப்படிப்பட்ட மக்களை யாரும் ஆதரிக்கிறதுக்கோ அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கோ யாரும் இருக்காது. இப்படியெல்லாம் இருக்கிற நாளுகளில் தான் இந்த ஸ்திரீ பயந்து நடுங்குகிறார். அவள் உண்மையை சொல்லி இருக்கிறார். எனக்கு 12 வருஷமாய் வியாதி இருந்தது, எல்லா இடத்திலும் கடந்து சென்றது, எனக்கு இப்போ இயேசுவுடைய வஸ்திரத்தில் தொடும்போது எனக்கு ஒரு விடுதல் உண்டாயிருக்கிறது என்று சொல்லப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, நீங்களும் ஞானும் விசுவசிக்கிறார், இயேசுவில் விசுவசிக்கிறார். நாம் இயேசுவில் விசுவசிக்கும் போது நமக்கு ஆழமான ஒரு விசுவாசம் தேவை. இந்த ஸ்திரீ விசுவசித்தது மாதிரி கர்த்தரை தொட்டால் ஒரு விடுதல் எனக்கு கிடைக்கும். அப்ப நம்ம விசுவாசம் என்ன? கர்த்தர் என் மேல் தொடும்போது என் மேல் வல்லமை ஊற்றப்படும், அவருடைய வல்லமையால் நாம் குணமடைவார். ஹல்லேலூயா. அப்போ உங்களுக்கு குடும்பங்களில் ஒரு வியாதி இருக்குது, பலவீனம் இருக்குது, கண்ணீரான சூழ்நிலை இருக்குது, பிரச்சனை இருக்குது என்றால் நாம் உலகத்தில் எல்லா இடத்திலும் கடந்து சென்றிருக்கலாம். இனி எங்கேயும் அதை எதுவும் செய்ய முடியாது என்றுள்ள சூழ்நிலையில் இருக்கலாம். பட் நமக்காக ஒரே ஒரு வழி இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. கடைசியாக இந்த ஸ்திரீ இயேசுவினிடம் வந்தது மாதிரி ஞானும் நீங்களும் இயேசுவினிடம் வரட்டும். அவர் உங்களுக்கு விடுதலை அனுப்புவார். அவர் உங்களுடைய வியாதிகளை குணமாக்குவார். அவர் உங்களுக்கு ஆரோக்கியம் அடைய அவர் கிருப செய்வார். அவர் உங்களுடைய சரீரத்தை சொஸ்தமாக்குவார். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை கொண்டு நிரப்புவார். இதுதான் இங்கு நாம் வாசிச்சு கேட்ட வசனத்தில் பார்க்கிறார். இந்த ஸ்திரீ பயந்து நடுங்கி கஷ்டத்தோடு இருக்கும் போது இயேசு சொல்லுகிறார், அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
உன்னுடைய விசுவாசம் தான் உன்னை ரட்சித்தது. ஏதோ உலகத்துல மனிதன் அல்ல, இந்த உலகத்தில் ஏதோ செல்வங்கள் அல்ல, உலகத்தில் ஏதோ பணமோ பொருளோ அல்ல உன்னை ரட்சித்தது. உன்னை ரட்சித்தது ஒரே ஒண்ணுதான், அது அந்த விசுவாசம் தான் உன்னை ரட்சித்தது என்று இயேசு சொல்லுகிறார். அந்த ஸ்திரீ கிட்ட இயேசு சொல்லுகிறார், நீர் சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த ராத்திரி வேளையில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுறது, நீ விசுவாசத்தோடு இரு, கர்த்தர் உன்னை ரட்சிப்பார், கர்த்தர் உன்னை விடுவிப்பார், கர்த்தர் உன்னை ஆதரிப்பார். நீர் சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நாம் கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. 12 வருஷமாய் வியாதியோட இருக்கிற ஸ்திரீ, மக்கள் முன்னாடி வர முடியாத இருந்த ஸ்திரீ, அன்னைக்கு இருக்கிற அந்த சூழ்நிலைகளின் மத்தியிலும் விசுவாசத்தோடு இயேசுவினிடம் வந்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வஸ்திரத்தில் தொடும்போதே ஒரு விடுதல், ஒரு வல்லமை அவள் மேல் புறப்பட்டென்றார். இந்த ராத்திரி வேளையில் எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஓரோ மக்கள் மேல் உமது கரம் தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை அந்த மக்கள் மேல் ஊற்றப்படுதகவைக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் விசுவாசத்தோட ஜெபிக்கிறோம் அவங்களுடைய வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் குணமடையட்டும். எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். ஓரோ குடும்பங்களில் தேவ சமாதானம் இறங்கி வரட்டும். ஒரு தெய்வீக சமாதானத்தால் நிரப்பி நீர் ஆசீர்வதி. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல சத்ருவின் கிரியைகள், எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் சகல சாத்தாண்ட கிரியைகளை நாங்கள் இருக்கிறோம். இயேசுவே, இந்த நாளுகள் ஒரு பெரிய விடுதல் உள்ள மக்களாய் இருக்க கிருபை செய். ஓரோ வீடுகளுக்குள்ளேயும் தெய்வீக சமாதானம் இறங்கி வரட்டும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் இந்த மக்களுக்கு தேவையான வழிகளை திறந்து கொடு. நாளை காலையில் எழும்பி ஆண்டவரே உம்மை துதிக்க, உம்முடைய ஆராதனைகளில் கலந்து கொள்ள நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமேன்.